ஆபிரகாமை குறித்து போன வாரத்தில் நாம் தியானிச்சோம். ஒவ்வொரு அதிகாரத்திலும், ஆதியாகமத்தில் ஒவ்வொரு அதிகாரத்திலும் பன்னெண்டுல இருந்து எடுத்துட்டோம்னா ஆபிரகாமை குறித்து நிறைய விஷயங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினாலே நமக்கு வரும்படியாக ஆவியை குறித்து சொல்லப்பட்ட வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசத்தினாலே பெறும்படியாகவும் இப்படியாயிற்று. ஆபிரகாமுக்குண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு வந்தது. அல்லேலூயா. ஏன் அப்படின்னா நம் கிறிஸ்துவின் உடையவர்களானதால், கலாத்தியர் மூணு இருபத்தி ஒன்பது சொல்லுது, நாம் கிறிஸ்துவின் உடையவர்களானதால் ஆபிரகாமின் சந்ததியாயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரவாளிகளாயும் இருக்கிறோம். அல்லேலூயா. ஆபிரகாம் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு குறித்து நம்ம தியானிச்சோம். அவர் வந்து செல்வச்சீமான், அவர் வந்து எஜமான், அவர் வந்து மகா பிரபு அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கிற கானானிய ராஜாக்கள் எல்லாம் மகா பிரபு, நீர் எங்களுக்குள்ளே மகா பிரபுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றா நாம் என்ன நினைக்க போறோம்னா தியானிக்க போறோம் வரக்கூடிய நாட்கள்ல. முதலாவது ஆபிரகாமுடைய ஒட்டுமொத்த ஆசீர்வாதத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா தேவனுடைய கிருபை. என்னது? தேவனுடைய கிருபை. இரண்டாவது, அவர் வந்து தேவனை விசுவாசித்தார். தேவன் என்ன பண்ணாரு? விசுவாசித்தார். வசனம் சொல்லுகிறது யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூணுல வாசிங்க. யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூணுல ஆபிரகாமை குறித்து இன்னைக்கு ஒரு காரியத்தை தியானிப்போம். ஏழு விதமான காரியம் இருக்குது ஆபிரகாமை குறித்து. அதுல ஒரே ஒரு காரியத்தை இன்னைக்கு நாம் தியானிக்க போறோம்.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்கிற வேத வாக்கியம் நிறைவேறிற்று.
யாக்கோபு ம் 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 ம்
அவன் தேவனுடைய சிநேகிதன் எனப்பட்டான்.
தேவனுடைய சிநேகிதன் எண்ணப்பட்டான். அதை மட்டும் பார்க்க போறோம். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான். அது வரக்கூடிய நாட்கள் அது பெரிய சப்ஜெக்ட். இப்ப தேவனுடைய சிநேகிதன் ஆபிரகாம் யாருங்க? தேவனுடைய சிநேகிதன். சிநேகிதன் என்று சொன்னால் சிநேகிதன்னா யாரு? ஏசாயா நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்கள்ல தேவனே சொல்றாரு பாருங்க.
இஸ்ரவேலே,
என் தாசனாகி இஸ்ரவேலே, நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே,
நான் தெரிந்து கொண்ட யாக்கோபே, என் சிநேகிதன்
என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே. தேவனே சொல்றாரு ஆபிரகாமை குறித்து, ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதன். வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆதியாகமத்திலிருந்து ஆதாம் முதற்கொண்டு நாம பார்த்தோம்னு சொன்னா தேவனுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. ஆதாம் அவன் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதாமுக்கு அப்புறம் ஏழாம் தலைமுறையாய் வந்த ஏனோக்கு, ஏனோக்கு தேவனுடைய சிநேகிதனாய் இருந்தான். வாக் வித் காட், அவன் தேவனோடு கூட நடந்தான். தேவனுடைய சிநேகிதனாய் ஏனோக்கு இருந்தான். ஏனோக்குக்கு அப்புறம் பத்தாவது தலைமுறையில வந்த ஆபிரகாமை கர்த்தர் குறித்து சொல்கிறார், ஆபிரகாமினுடைய சிநேகிதன். எப்பேற்பட்ட சிநேகிதன் அப்படின்னா, சிநேகிதனை குறித்து இயேசு என்ன சொல்றாரு பாருங்க. ஒரு சிநேகிதன், ஒரு ஃப்ரெண்டு எப்படி இருக்கணும்? யோவான் பதினஞ்சு பதிமூணு, ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறது இல்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா. சிநேகிதனை குறித்து மூணு குவாலிஃபிகேஷன் அங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. பதிமூணாவது வசனத்துல அன்பை பத்தி பேசுறார். ஒரு சிநேகிதன் அன்புள்ளவனாய் இருக்க வேண்டும். அது எப்படிப்பட்ட அன்பா இருக்கணுமா? இந்த உலகத்துல எது பெருசு? உசுறு பெருசு. என்னது? உசுறு பெருசு. அந்த உசுரையே கொடுக்கக்கூடிய சிநேகிதனா இருக்கணும். உயிரையே கொடுக்கக்கூடிய சிநேகிதனா இருக்கணும். இயேசு அப்படி இருந்தார். அவர் நம்மளை சிநேகிதன் சொன்னாரா? சொன்னார். சிநேகிதன் என்ன செய்யணும்? தன் ஜீவனையே கொடுக்கணும். கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த ஜீவனை என்ன பண்ணணும்? கொடுக்கணும். உசுருக்கு எல்லாருமே பயந்துருவாங்க. உசுருக்கு எல்லாருமே பயந்து, உசுருக்கு பயந்து தான் வாழணும். ஆனா சிநேகிதம் இருந்துச்சுன்னு சொன்னா உசுறு பெருசா தெரியாது, சிநேகிதம் தான் பெருசா தெரியும். அல்லேலூயா. தன் ஜீவனை விட சிநேகிக்கிறான் பாத்தீங்களா இன்னொரு சிநேகிதனை, அதுதான் உண்மையான சிநேகிதன். தேவன் ஆபிரகாமை என் சிநேகிதன் என்று சொன்னார். ஏன் அப்படின்னா ஆபிரகாம் தான் உயிரை கூட ஆண்டவருக்கு கொடுக்கறதுக்கு முன் வந்தான். ஆபிரகாம் எதை கொடுக்க வந்தாரு?
உயிரையே கொடுக்கறதுக்கு முன் வரணும். அதுதான் சிநேகிதன். அப்பேற்பட்டவங்களை தான் கர்த்தர் என்ன சொல்றாரு? பார்த்து சொல்றாரு, என் என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததி. அப்படின்னா ஆபிரகாமை போலத்தான் உங்களை பார்க்கிறார், உங்க ஃப்ரெண்டா பார்க்கிறார். உசுரையே கொடுக்கணும்னு அவர் விரும்புறார். அவர் கொடுத்தார். சிலுவையில் என்ன பண்ணாரு? நான் உண்மையா சிநேகிக்கிறேன் பாரு உன்னை அப்படின்னு தன்னுடைய சிநேகிதத்தை அவர் வெளிப்படுத்தினார். நாம எவ்வளவு கொடுக்குறோம் சிநேகிதத்துக்காக? ஜீவனை கொடுக்குறோமா? ஜீவனை கொடுக்குறோமா? ஒரு நாள் வேலையை கூட கொடுக்க மாட்டேங்கிறோம், நேரத்தை கொடுக்க மாட்டேங்கிறோம். சிநேகிதம் எப்பவுமே நேரம் கேட்கும். சிநேகிதன் என்ன பண்ணுவான்? அதிக நேரம் அதிகமாக பேசிட்டே இருப்பான், அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான். டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஒன்று. ரெண்டாவது, தங்களுக்குரிய எல்லாவற்றையும் தன் சிநேகிதனுக்கு என்ன பண்ணுவாங்க? உசுரா இருந்தாலும் கொடுப்பாங்க. அதுதான் உண்மையான சிநேகிதன். ஆபிரகாம் அப்படி இருந்தார். ஆபிரகாம் பார்த்து கர்த்தர் கேட்டார், உன் மகன் எனக்கு என்ன பண்ணு கொண்டு வந்து, எப்படி சொல்றாரு? உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனும் உன்னுடைய ஒரே புத்திரனுமாயிருக்கிற ஈசாக்கை கொண்டு வந்து பலி செலுத்தினார். அப்படின்னு என்ன என்ன பொடி வச்சு பேசுறாரு? என்ன சொல்ல வர்றாரு? நீ ரொம்ப நேசிக்கிற உன்னுடைய குமாரனை, உன்னுடைய ஒரே ஒரு குமாரனை, உன்னுடைய சொத்து பத்துக்கள் எல்லாத்தையும் விட நீ பெருசா நினைக்கிற, உசுர போல நினைக்கிற உன்னுடைய குமாரனை கொண்டு வந்து பலி செலுத்துங்கிறார். நீ அவனை நேசிக்கிறியா என்ன நேசிக்கிறான்னு தெரிஞ்சாகணும். இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி. அல்லேலூயா. அப்படியா? இந்த உலகத்தை விட, இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களை விட தேவனை நாம் அதிகமா நேசிக்கணும். தேவனை என்ன பண்ணணும்? ஆமா, ஒரு சிநேகிதனை போல. அன்பு வந்து நாலு வகையா பிரிச்சிருக்காங்க கிரீக்ல. அப்பா பிள்ளைகளுக்கு இடையே உள்ள அன்பு, அது ஒரு விதமான அன்பு. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அன்பு, அது ஒரு விதமான அன்பு. ரெண்டு நண்பர்களுக்கு இடையே உள்ள அன்பு, அது ஒரு அன்பு. தேவனுக்கும் நமக்கும் உள்ள அன்பு. இப்படி நாலு வகையா அன்பை பிரிச்சிருக்காங்க. ம் இன்னைக்கு நான் என்ன அன்பை பத்தி பேசுறேன்னா, ஒரு சிநேகிதன் இன்னொரு சிநேகிதனுக்காக எப்படி சிநேகிக்கிறது, நேசிக்கிறது. சிநேகிதன், நீதிமொழிகள் சொல்லுது, எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான். தேவன் நம்மை சிநேகித்தபடியினால் எல்லா காலத்திலும் அவர் நம்மை சிநேகிக்கிறார். ஜீவனையே கொடுத்து அவர் நமக்கு சிநேகத்தை பாராட்டியிருக்கிறார். அதைத்தான் பதிமூணாவது வசனம் சொல்லுது. பதினாலாவது வசனத்துல, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்களானால் என் சிநேகிதராயிருப்பீர்கள். இயேசு என்ன சொன்னாரு?
நான் சொல்றதை நீங்க செஞ்சீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன் நீ தான் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு. நான் சொல்றது நீ செய்யலை அப்படின்னா அந்த சிநேகிதத்துல ஏதோ குறை இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அவர் நம்மளை சிநேகிச்சு அவர் நமக்கு சொன்னதை எல்லாத்தையும் நாம் என்ன பண்ணணும்? செய்யணும். ஆபிரகாம் செஞ்சாரா? பலி செலுத்துன்னு சொன்ன உடனே கொண்டு போனாரா இல்லையா? அப்ப பார்த்து சொல்லியிருப்பார், நான் உனக்கு கற்பிக்கிற, நான் உனக்கு குறித்திருக்கிற மலையில அவனை கொண்டு வந்து பலி செலுத்துன்னு சொன்ன உடனே அதுக்கு உடனே கீழ்ப்படிஞ்சு அதை செய்ய முற்பட்டார் இல்லையா? அதனாலதான் அவர் ஆபிரகாம் வந்து தேவனுடைய சிநேகிதர் எண்ணப்பட்டார். இல்லையா? இப்ப கர்த்தர் சொல்றத நாம செய்யணும், கீழ்ப்படியணும். அப்போனா தான் நாம அவருக்கு சிநேகிதரா இருக்க முடியும். அவர் சொல்றதை கேட்டு நீங்க செஞ்சுட்டாதான் அவருக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுறீங்க. இப்ப நீங்க சொல்லுவீங்க பாரு, நீங்க சொல்லும் போது அவரு கேட்டு அப்படியே செய்வார். சிநேகிதனுக்குரிய ஃபார்முலா தானே. போராட வேண்டியதில்லை. ஃப்ரெண்டை பார்த்துட்டு இதை செய்ய இதை பண்ணுன்னு போராட இல்லை. அவர் சொல்லும் போது உடனே செஞ்சோம்னா நம் சிநேகிதன் ஆயிடுறோம். இப்போ நாம அவர்கிட்ட கேட்கும்போது அவர் உடனே செஞ்சிருவார். ஏன்னா அவர் நம்மள என்ன நிற்கிறாரு, ஃப்ரெண்டா ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்காக அவருடைய விஷயத்துல அவர் கரெக்டா இருக்கிறார். ஒரு சிநேகிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல அவரு சரியா இருக்கிறார், கரெக்டா இருக்கிறார். நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது என்ன? உங்க நேரம் எனக்கு வேணும், நேசம் நேரம் கேட்குமாமா. இல்லையா? ஆண்டவர் இங்க எதை கேட்டாரு? நீ ரொம்ப நேசிக்கிறிய உன்னை, அதை கொடுத்துருன்னாரு. நீ ரொம்ப நேசிக்கிறத கொடுத்துரு, அதை பலிபீடத்துல வச்சிரு. ஆனா ஆபிரகாம் என்ன பண்ண, நான் அந்த பொருளை விட அதிகமாக உங்களை நேசிக்கிறேன், ஈசாக்கை விட நான் உங்களை அதிகமா நேசிக்கிறேன், நீங்க கேட்டீங்களா நான் கொடுத்துட்றேன். சாராள் கிட்ட சொல்லல. சாராள் கிட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? உனக்கு வயசாகி போச்சு, நீ வேணா போய் சாவு, ஆ நீ நூறு வயசுல எனக்கு பிள்ளையை கொடுத்துருக்கிறாரு, அவரை கொண்டு போய் என்ன பண்றீங்க, பலி செலுத்த பாக்குறீங்களா? அப்ப தேவனை விட அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் கொஞ்சம் ஜெலஸ். அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, கொஞ்சம் இல்லை நிறையாவே என்ன நினைக்கிறாருன்னா, இந்த உலகத்துல நீ என்ன அதிகமா நேசி. அது ஒரு விஷயத்துலதான் அவரு ரொம்ப வீக்னஸ். தேவனை விட ஒரு விஷயத்துல வீக்னஸ், இந்த உலகத்துக்கு எல்லாத்தை காட்டிலும் நீ என்ன அதிகமா நேசிக்கணும். நான் பிசாசை பார்த்து சொல்லணும், பார் என் மகனை பார், இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தை விட அவர் என்ன அதிகமா நேசிக்கிறார். அதனாலதான் இயேசு ஞானஸ்நானம் எடுத்த உடனே கரையேறின உடனே பிதா என்ன சொன்னாரு? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன்னு சொன்ன உடனே பிசாசுக்கு என்ன ஆயிடுச்சு? ஓ, ஓடக்கூடாது இவ இவரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, உப்பரிகளை கொண்டு போய் நிறுத்தினா, மலை மேல நிறுத்தி எல்லாத்தையும் பாரு, எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுத்துட்றேன்னு சொல்றான். என்னென்னமோ சொல்றான். உலக பொருளை காட்டுறா, கண்களின் இச்சையில, மாம்சத்தின் இச்சையில, ஜீவனத்தின் பெருமையில கொண்டு போய் இயேசு என்ன பண்ணலாம், முடிச்சு கட்டிடலான்னு அவன் பிசாசு என்ன பண்றான். ஆனா பிதா என்ன சொன்னாரு? ஏய், இதுக்கெல்லாம் மயங்கரா இல்லை என்னுடைய ஃப்ரெண்டு. அல்லேலூயா. அவர் என்னத்தை அதிகமா நேசிக்கிறார், என் ஆத்தும நேசன் சொல்றார் ஏசாயா நாற்பத்தி ஒன்னாம் அதிகாரத்துல, அறுபத்தி ஒன்னாம் அதிகாரத்துல. அவர் என் பிரியமானவர், என் ஆத்துமாவுக்கு பிரியமான நேசன் அப்படின்னா ஃப்ரெண்டு. அப்போ எது மேலையும் ஆபிரகாமுக்கு என்ன பண்ணல, அவனுக்கு நிறைய செல்வங்கள் இருந்துச்சு, நிறைய பேர் புகழ் இருந்துச்சு, நிறைய வேலைக்காரர்கள் இருந்தாங்க, நிறைய ஒட்டங்கள், நம்ம பாஷையில் சொல்ல போனா நிறைய கார்கள் இருந்துச்சு, நிறைய லேண்ட் இருந்துச்சு, நிறையா ஆ என்னது பேர் புகழெல்லாம் இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் அவனுக்கு அது எல்லாத்துக்கும் மேல கடைசி நாட்கள்ல நூறு வயசுல அவனுக்கு ஒரு குமாரன் கிடைச்சான். ரொம்ப நாள் தவமாய் தவம் இருந்து பெத்தெடுத்த குமாரன். ஒட்டுமொத்த பாசத்தையும் ஈசாக்கு மேலதான் வச்சிருந்தான். இப்ப ஆண்டவர் பார்த்தாரு, எல்லாத்தையும் விட நீ என்ன நேசிக்கிறியான்னு கேட்கிறாரு. ஆமா ஆண்டவரே, ஏன்னா நான் நீங்க என்னுடைய ஃப்ரெண்ட். அப்படியா, நீ ரொம்ப நேசிக்கிறது உன் குமாரன் அல்லவா, அவனை கொண்டு வந்து பலி செலுத்தினார். அல்லேலூயா. ஆண்டவர் எப்பவும் நம்ம கிட்ட சமாளிக்க முடியாததான் கேட்பார். ஏன் சமாளிக்க முடியாததை தான். இப்போ ஆயிரம் ரூபாய் வச்சிருக்கிறோம் பாக்கெட்ல, காணிக்கை செலுத்துன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோ, உதாரணத்துக்கு சொல்றேன். எப்படி கேட்பாரு சொல்லுங்க பார்க்கலாம். நூறு ரூபாய் மட்டும் போடுன்னு சொல்ல மாட்டார், எல்லாத்தையும் கொண்டு வந்து போடுன்னு சொல்லுவார். போட்டோம்னா அவர் கொடுத்துருவாரு, நாம அதுல கீழ்ப்படிகிறோமான்னு பார்ப்பாரு. அல்லேலூயா. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேன், எங்ககிட்ட காணிக்கை கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லை, ஊழியக்காரங்க கிட்ட என்ன இருக்குது ஆண்டவரை, இதுதான் இருக்கு, கொடுத்துருன்ட்டார். மோதிரத்தை கழட்டி கொடுத்துட்டோம். அப்ப எது சமாளிக்க முடியாதது இருக்குதோ அது நம்மகிட்ட என்ன பண்றாரு, கேட்கிறார். இப்போ நம்ம எது மேல நம்முடைய எண்ணத்தையும் நோக்கத்தையும் வச்சிருக்கிறோம்னு பார்க்கணும். அவர் நினைக்கிறது என்னன்னா, உன்னுடைய ஏக்கம், உன்னுடைய ஆசை, உன்னுடைய நேசம் எல்லாம் என் மேல இருந்துச்சுன்னா நீ விரும்புற எல்லாமே உன்னை தேடி வந்துருங்கிறார். நீ என்னவே பார்த்துட்டு இரு, நான் உன்னைதான் பார்த்துட்டு இருக்கிறேன், நீ என்னவே பார்த்துட்டு இரு அப்படிங்கிறார். அவர் கொஞ்சம் பொறாம பிடிச்சாலு. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதன் ஏன் நான் சொல்றேன், ஆபிரகாம் தனக்குண்டான எல்லாத்தையும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டான். அல்லேலூயா. பேரு, புகழ், ஆஸ்தி, அந்தஸ்து, செல்வம், பொன்னுடைமை, வெள்ளுடைமை எல்லாமே அவனுக்கு வந்துச்சு, ஆண்டவர் மூலமா வந்துச்சு.
அவன் ரொம்ப நாள் கேட்டிருந்த குழந்தையும் வந்துருச்சு. அல்லேலூயா. ஆனா இது எல்லாமே எனக்கு பெருசு இல்லை, இது எல்லாத்தையுமே கொடுத்தவர் தான் எனக்கு பெரியவர், அவர் தான் என்னுடைய ஆத்ம சிநேகிதன் அப்படிங்கிற எண்ணம் ஆபிரகாமுக்கு மாறவே இல்லை. கடைசி வரைக்கும் நூத்தி எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் என்னுடைய என்னுடைய ஃப்ரெண்டு யாரு? அப்ப எல்லாத்தையுமே கொடுக்க துணிகிறது தான் உண்மையான சிநேகிதம். உண்மையான சிநேகிதம் எல்லாத்தையுமே கொடுக்க துணிவது. அல்லேலூயா. தேவனை விட நாம எதை அதிகமா நேசிக்கிறோமோ அதை பலிபீடத்துல வச்சிடணுமா? அப்படி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் நம்மை ஆசிக்கிறது ஆசீர்வதிக்கிற விதம் வித்தியாசமா இருக்கும். நம்மளை ஆசீர்வதிக்கிற விதம் வித்தியாசமா இருக்கு. அதுக்கப்புறம் தான் கர்த்தர் உனக்கு கொடுத்த வாக்கு தத்தங்களை எல்லாம் கர்த்தர் உறுதிப்படுத்துறார். எப்படின்னா, என் மேலே நான் ஆணையிட்டு கொண்டேன் ஆபிரகாமே, இன்னும் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். தேசங்கள் உன்னை பார்த்து தகப்பன்னு சொல்லி பெருமை பாராட்டும். உம் இயேசுவே என்ன சொல்ல போறாரு? மேசியாவே என்னுடைய தகப்பன் ஆபிரகாம்னு சொல்ல போறாரு. அந்த அளவுக்கு உனக்கு நான் என்ன பண்ண போறேன்? பேரும் புகழ கொடுக்க போறேன் அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. அப்போ சிநேகிதன் என்ன செய்வான்? எல்லாத்தையும் தான் நேசிக்கிற உண்மையான சிநேகிதனுக்கு செய்வான். பதினஞ்சாவது வசனம், இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டார். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். அப்ப உண்மையான சிநேகிதன் என்ன செய்வானா? எதையுமே மறைக்க மாட்டான். சொல்லுங்க, உண்மையான சிநேகிதன் எதையுமே மறைக்க மாட்டான். ஆபிரகாம் அப்படித்தான், எதையுமே மறைக்க மாட்டார். தேவனும் அப்படித்தான், எதையும் மறைக்க மாட்டார். ஒரு காரியத்தை பாருங்க, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு வசனங்களை வாசிச்சோம்னா வாசிங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது.
அவர்
ஆபிரகாம் பெரிய பலத்த ஜாதியாவதினாலும் அவனுக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படுவதினாலும் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ?
ஆஸ்வதிக்கப்பட்டதினால் நான் செய்ய கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை
போதுங்க, நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்? ஆபிரகாம் என்னுடைய நண்பன், ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதன்.
ஆபிரகாம் என்ன குறிச்சு என்ன செய்ய போறான்? அவன் சந்ததிகளுக்கு சொல்லி கொடுக்க போறான். அல்லேலூயா. சோதோம் கொமோராவை கர்த்தர் அழிக்கணும்னு முடிவு பண்ணாரு. பூமியில ஒரு மனுஷங்கிட்ட சொல்லிட்டு தான் என்ன பண்ணணும் அவரு எதையுமே கவனிங்க, இது முக்கியமான ஒரு மாற்றம். தேவன் ஒரு காரியத்தை இந்த பூமியில செய்யணும்னா பூமியில பூமியில ஒருத்தனுக்கு சாட்சியா வச்சுதான் செய்யணும். ஏன்? பூமி என்ன பண்ணாரு கர்த்தரு? நம்ம கையில கொடுத்தார், நம்ம கையில கொடுத்தார். நம்மை அறியாம தேவனாகட்டும், தேவன் ஒரு காரியத்தை நம்ம கிட்ட இந்த பூமியில செய்ய மாட்டார். அதனாலதான் சொல்றாரு, ஆபிரகாமுக்கு தெரியாம நான் இந்த காரியத்தை செஞ்சேன் அப்படின்னு சொன்னா ஆபிரகாம் என்னை பார்த்து கேள்வி கேட்பான், நீங்களும் எனக்கு ஃப்ரெண்டான்னு கேட்பான். என் நாலேஜுக்கே நீங்க கொண்டு வரலையே, என்ன நீங்க என்ன நேசிக்கிறீங்க அப்படின்னு ஆபிரகாம் என்ன பண்ணுவாரு? ஏண்டவரே, நான் உங்களை தானே நம்பி வந்தேன், நீங்க தானே என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொன்னேன் எல்லாத்துக்கிட்டையும், என்கிட்ட மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஒண்ணு. ரெண்டாவது, தேவன் ஒரு காரியத்தை இந்த பூமியில செய்யணும் அப்படின்னு சொன்னா தான் நேசிக்கிறவர்களிடத்துல அவர் தம்முடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்கிறார். அல்லேலூயா. சொப்பனங்கள்லாம் வரணும். என்ன வரணும்னு? ம், தரிசனங்கள் வரணும். அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்க பார்க்கணும். அப்பனா தான் நீங்க தேவனுடைய சிநேகிதத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். தேவனுடைய சிநேகிதத்தில் அதிகமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எது மேலேயும் கண்ணு போகல, தேவன் மேலேயும் கண்ணை வச்சிருக்கிறேன். எது மேலேயும் ஆசை போகல, தேவன் மேலேயும் ஆசை வச்சிருக்கிறேன். எதையும் எதை குறிச்சு எனக்கு எண்ணம் இல்லை, தேவனுடைய வார்த்தையை குறிச்சு தான் எனக்கு எண்ணம் இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க தேவன் உண்மையா நேசிக்கிறீங்க, சிநேகிக்கிறீங்க. அப்ப தேவன் என்ன செய்வாரு? தாம் செய்ய போகிறதை உங்களுக்கு மறைக்க மாட்டார். உங்க குடும்பத்துல அடுத்தது என்ன நடக்க போகுது, சபையில் அடுத்தது என்ன நடக்க போகுது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்க போகுது, அவங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, அல்லேலூயா. தேசத்துல என்ன நடக்க போகுது, பட்டணத்துல என்ன நடக்க போகுது, அடுத்தது என்ன அரசியல் நடக்க போகுது, எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? சொல்லுவார், பகிர்ந்து கொள்வார். எதிர்பார்க்கணும். அல்லேலூயா. ஏசு சொல்றாரு பாருங்க, யோவான் அஞ்சு பத்தொன்பதுல, பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதையே அன்றி வேறொன்றையும் தாமாய் செய்ய மாட்டார். தாம் செய்ய போகிற எல்லாவற்றையும் பிதா என்ன பண்ணுவாரு? இயேசுவுக்கு காண்பித்து கொடுப்பார். இயேசுவுக்கு என்ன பண்ணுவாரு? செஞ்சு காட்டுவார், தரிசனத்துல பார்த்துருவார். அல்லேலூயா. அப்ப தேவனோட கூட நீங்க நெருங்கி செலவிட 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 அடுத்தது என்ன நடக்க போகுது, அடுத்தது அவர் என்ன செய்ய போறாருங்கிறத கண்டிப்பா வெளிப்படுத்துவார். ஏன்?
ஏன் வெளிப்படுத்துறாரு? ஆபிரகாமின் சந்ததியா நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. ஆபிரகாமை போல என்ன பண்ணணும்? கொஞ்சம் விலைக்கிரையும் செலுத்தணும், டெடிகேட்டடா. சும்மா வந்து எதுவுமே கையில உளுந்துராது. சும்மா கிடைச்சிருமா தம்பி? எதுவுமே சும்மா கிடைக்காது. சும்மா கிடைக்கிறதுனா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், இயேசுநாதர் கிடைப்பார். அதுவும் நீ இருதயத்துல விசுவாசிச்சு வாயில அறிக்கை இடணும். அதை நீ செய்யும் போது இயேசுநாதர் கிடைப்பார். அப்ப சும்மா எதுவுமே கிடைக்க கூடாது. அப்ப உங்க கிரயத்தை செலுத்தணும், நேரத்தை என்ன பண்ணணும் அதிகமா உம் தேவ சமூகத்தில் இருக்கும். பாருங்க ஆபிரகாம், பாருங்க ஆபிரகாம் குறிச்சு வசனம் சொல்லுது பாருங்க, பதினெட்டு இருபத்தி ரெண்டு. அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ ஆபிரகாமோ அதை அண்டர்லைன் பண்ணும், ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தான். ஆபிரகாம் நல்லா பெரிய ஜெப வீரன். ஆபிரகாம் யாரு? ஜெப வீரன். தேவனை சிநேகிக்கிறவன் மாத்திரமல்ல, தேவனோடு கூட அதிக நேரமா நின்னு வழக்காடுகிறவன், பரிந்து பேசுகிறவன். அல்லேலூயா. சோதோம்ல ஒரு ப ஐம்பது நீதிமான் இருந்து அழிச்சிருவீங்களா ஆண்டவரே அப்படின்னு கேட்கறான் பாருங்க. பேரம் பேசிட்டு இருக்கான். ஐம்பது, நாற்பது, முப்பது, இருபது, பத்து, இப்படி பேரம் பேசி பேசுற அளவுக்கு, பரிந்து பேசுற அளவுக்கு அவனுடைய சிநேகிதம் இருந்தது. அல்லேலூயா. அதனாலதான் கர்த்தருக்கு ஆபிரகாம் ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆபிரகாம் பார், தேவ சமூகத்தை விட்டு ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பாக கர்த்தருடைய பிரசன்னத்துல நின்று கொண்டிருந்தான். ஏன் நின்று கொண்டிருந்தாரா? பரிந்து பேசுறதுக்கு. அல்லேலூயா. நாம என்ன பண்ணுவோம்? ஜபத்துல போயிட்டு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, அப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, இயேசு நாமத்துல ஸ்தோத்திரம், ஆமென். அப்படி போகல ஆபிரகாம். ஆபிரகாம் வந்து ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எப்படி பேசுறாரோ அது மாதிரி பேசினார். பரிந்து பேசும்போது தன்னை தாழ்த்தி பேசினார். அவங்களுக்கு பதிலா நான் நிக்கிறேன், அவங்க சார்புல நான் நிக்கிறேன், அவங்களோட என்னையும் சேர்த்திக்கிங்க, அவங்க சார்புல நான் நின்று உங்களுக்காக அவங்களுக்காக நான் பரிந்து பேசுறேன், வழக்காடுறேன்னு சொல்றாரு. அதனாலதான் ஆபிரகாம் ரொம்ப பிடிச்சி போச்சு கர்த்தருக்கு. பரிந்து பேசுறீங்களா? உங்க பக்கத்து வீட்டுக்காக பரிந்து பேசுறீங்களா? இல்ல சண்டை போடுறீங்களா? உங்க பட்டணத்துக்காக பரிந்து பேசுறீங்களா? ஆ ஜெபம் பண்றீங்களாமா? என்னென்ன ஜெபம் பண்றீங்க? இதை எடுக்கிறீங்க, ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தை எடுத்து இதை நல்லா படிச்சு இதை ஜெப குறிப்பா மாத்தணும். பைபிள் இருந்து ஜெப குறிப்பு எடுக்கணும். எடுத்து என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஆபிரகாம் பரிந்து பேசுகிற நண்பனா இருந்தான். அல்லேலூயா.
அப்ப ஆபிரகாம் குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதன். ஒரு சிநேகிதன் என்ன செய்யணும்? ஜீவனைய கொடுக்கணும். நம்ம செல்போனும் கூட கொடுக்க மாட்டேங்கிறோம். செல்போனையும் கூட அது கொடு கொஞ்ச நேரம் அப்படின்னா இது என் ஜீவனை விட பெருசுங்கிறீங்க. செல்போனையும் கூட கொடுக்க மாட்டீங்க. இப்பெல்லாம் செல்போன் ஈசாக்கு மாதிரி ஆபிரகாம் கையில் உட்காந்துட்டு இருக்குது, இருக்குதா? அதெல்லாம் கொண்டு தூக்கி போட்டுறணும். தூக்கி போட்டுட்டு ஆண்டோடைய சமூகத்தில் பைபிள் எடுத்து வச்சுக்கிறோம். பைபிள் எடுத்து வச்சுக்காந்து செல்போனில் படிச்சுட்டு இருக்கக்கூடாது, பைபிள் எடுத்து படிக்கணும். கேட்டால் என்ன பண்ணுவாங்க? நான் செல்போனில் படிக்கிறேங்க பாஸ்டர் பைபிள். எத்தனை நேரம் படிப்பீங்க? ஒரு விளம்பரம் உள்ள வரும், வந்தோடனே கிளிக் பண்ணி என்ன பண்ணிடுவீங்க? சேனலை மாற்றி விட்டுருவீங்க. தெரியாதவங்களுக்கு. நானும் செல்போனில் படிக்கலாமான்னு பார்த்து பல முறை நான் அப்படி போயிட்டேன். அல்லேலூயா, இது ஆகாது அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு பைபிள் எடுத்து, அப்போ நானே செஞ்சிருக்கும் போது இப்போ நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்களா என்ன? அல்லேலூயா. செல்போனை தூக்கி கடாசிடணும், பைபிளை தூக்கி வச்சுக்கணும். செல்போனுங்கிறது ஈசாக்கு, பைபிளுங்கிறது கர்த்தர். யாரை தூக்கி எதை தூக்கி போடுறீங்க? ஈசாக்கி தூக்கி பலியில் போ பலிபீடத்தில் போட்டு நெருப்புல போட்டுருங்க செல்போன் எல்லாத்தையும். பைபிளை எடுத்து, ஆமாம், ஆபிரகாம் குறித்து எங்கெங்க சொல்லப்பட்டிருக்குதோ அதெல்லாம் எடுத்து எடுத்து என்ன பண்ணணும்? வாசிச்சு அதை நீங்கள் அறிக்கை செய்யணும். ஆபிரகாமுக்கு நீங்கள் எப்படி செஞ்சீங்க? நான் ஆபிரகாமுடைய பிள்ளையா இருக்கிறேன், எனக்கும் நீங்கள் இதை செய்யுங்க. செஞ்சிட்டீங்க, ஸ்தோத்திரம். அல்லேலூயா. படிக்கும்போதே அந்த வசனத்தை தியானிச்சு அதை அப்படியே ஜெபமாக்கிடணும். சரிங்களா? ஆபிரகாம் கிட்ட கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னது? ஆபிரகாம் தேவனை சிநேகித்தான். தன் உசுரை போல, உசுரை விட அதிகமாக சிநேகிச்சான். எப்படி சொல்றேன்? தான் உயிருக்கு உயிரா நேசிச்ச ஈசாக்கையே கொண்டு போய் பலி செலுத்துறதுக்கு முற்பட்டான். அதனாலதான் சொல்றேன், ஆபிரகாம் தன் உயிரை விட அதிகமா தேவனை சிநேகித்தார். அதனாலதான் தைரியமா நெஞ்ச நிமித்தி கர்த்தர் சொன்னாரு, ஆபிரகாம் என்னுடைய சிநேகிதன். ஏன்னா தன் சிநேகிதன் தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் இந்த உலகத்துல பெருசு ஒண்ணு இல்லை. ஆபிரகாமுடைய ஜீவனை விட, ஆபிரகாம் தன்னுடைய ஜீவனை விட ஈசாக்கு அதிகமா நேசிச்சதுனாலதான் ஈசாக்கை கேட்டார். இல்லையா? கேட்டீங்களா? இருக்கிறீங்களா? என் உசுரவனா கொடுத்துட்றாண்டவரே, கேட்டிருந்தா கொடுத்துருப்பான். கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? பிசாசுன்னு சொல்றா, ஆண்டவரே நீங்க ஆபிரகாம் உசுரை கேட்டீங்கன்னா ஆபிரகாம் உடனே கொடுத்துருவார், எங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா ஆபிரகாம் தான் உசுரை விட அதிகமா நேசிக்கிற ஒண்ணு இருக்குது, அது ஈசாக்கு, அதை கொடுக்க சொல்லுங்கிறான். யோபை பத்தி சொன்ன மாதிரி சொல்றான். யோபு எல்லாத்தையும் கொடுத்துருவான், தன் ஜீவனை எல்லாத்தையுமே கொடுத்துருவான். நீங்க அவனை வாதிச்சீங்கன்னா அவன் உங்களை தூச்சிடுவான். அவன் தூஷிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அல்லேலூயா. இருக்கீங்களா?
ம் அப்ப என்ன செய்யணும்? நேரத்தை ஆண்டவருக்கு கொடுக்கணும். தான் நேசிக்கிற எல்லாவற்றையும் விட தேவன் அதிகமா நேசிக்கணும். தேவ சமூகத்திலிருந்து பரிந்து பேசணும். அப்புறம் ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? வெளிப்படையா இருந்தார். கர்த்தருடைய சமூகத்துல வெளிப்படையா இருந்தாரு. கர்த்தர் அவனுக்கு வெளிப்படையா இருந்தார். நிறைய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் நீங்க சொப்பனங்களை எதிர்பார்க்கணும், தரிசனங்களை எதிர்பார்க்கணும், வேத வசனத்து மூலமா கர்த்தர் நம்மோடு கூட பேசணும்னு சொல்லி எதிர்பார்க்கணும். எதிர்பார்ப்போடு என்ன பண்ணணும்? உள்ள தேவ சமூகத்துல நுழையணும். அதுக்கு ஈசாக்கை கொண்டு போய், செல்போனை கொண்டு போய் நீங்கள் பலிபீடத்திலே வைக்க வேண்டும். தேவனை விட அதிக நேரம் அதுதான் எடுத்துக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? செல்போன் விக்கிரக ஆராதனை ஆயிடுச்சு. நாம பெருசா சொல்றோம், செல வச்சு அதுல விக்கிரக ஆராதனை. கையில வச்சுட்டு தேவனுக்கு கொடுக்காத நேரத்தை அது கொடுத்தீங்க பத்தியா, அப்பவே விக்கிரக ஆராதனைக்கு போயிட்டீங்க நீங்க. இல்லையா? உம் விக்கிரக ஆராதனைக்காரனா இருக்கிற ஆபிரகாமை கர்த்தர் வெளியே கொண்டு வந்து அவனை ஆசீர்வதித்தது போல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையார் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஆமென். நாம் எழுந்து நிற்போம், ஜெபம் பண்ணுவோம்.